என்ன பசங்களா ரெடியா?
இப்ப எப்படி சுடருன்ட்டு பாருங்க.
இதெல்லாம் எனக்கு ஜுஜிபி மேட்டரு.
இப்ப பாருங்க, ரெண்டுத்தையும் ஒன்னா போடுறேன்.
ஏ சூப்பர் தியா, இப்ப இது ரெண்டுத்தையும் சேஞ்ச் பண்ணா போதும். என்ன வரப்போகுது என்ன வரப்போகுது? அடச்சே, என்ன இப்பயும் மிஸ் ஆயிடுச்சே. ஆண்டி ஆண்டி இன்னும் ஒரு சான்ஸ் ஆண்டி.
அட என்னம்மா நீ, உனக்கு நான் ஆல்ரெடியே ஒரு சான்ஸ் எக்ஸ்ட்ராவா கொடுத்துருக்கேன்.
ஆண்டி ப்ளீஸ் ஆண்டி, உங்க கடையில நான் எத்தனை தடவை வந்து விளையாடி இருக்கேன்.
ஆமா, நீ அத்தனை தடவை விளையாடி என்ன பிரயோஜனம்? ஒரு வாட்டி கூட gift win பண்ணலையே. சரி இந்தா, நீ ஐம்பது ரூபாய் கொடுத்த, மிச்ச பத்து ரூபாவை புடி.
போங்க ஆண்டி. ஆண்டி இங்க தான் இவ்ளோ gift வச்சிருக்கீங்களா, எனக்காக ஒரு gift தாங்களா?
என்ன நீ, உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? கேம்ல வின் பண்ணாதான் gift தர முடியும். ஃப்ரீயாலாம் என்னால் எடுத்து தர முடியாதுமா. நீ முதல்ல இடத்த காலி பண்றியா?
ஹை அக்கா, பாரதி அக்கா, நீங்களும் இங்க தான் இருக்கீங்களா?
என்ன பாரதி, நீயும் லீவுக்கு இங்கே தான் வந்து கேம் எல்லாம் விளையாடிட்டு இருக்கியா?
டேய் ராஜு, நாங்க வண்டியில இருந்து இறங்குறதுக்குள்ள எங்களை விட்டு வந்துட்டியா?
சரி விடுங்கப்பா. ஏ ரோஜா கீர்த்தி, இங்க பாத்தீங்களா எவ்வளோ கேம் இருக்குன்னு?
ஆமாண்ணா, நிறைய கேம் வச்சிருக்காங்கண்ணா. அண்ணா இதெல்லாம் எப்படி விளையாடுறதுன்னே தெரியலையேண்ணா. எல்லாமே வித்தியாச வித்தியாசமா இருக்குங்கண்ணா.
பாப்பா கவலையே படாதீங்க, நான் உங்களுக்கு எப்படி விளையாடணும் எல்லாமே சொல்லித்தரேன். அதுக்கப்புறமா நான் ஒவ்வொருத்தரும் விளையாடுறதுக்குமே நான் பத்து ரூபாய் சார்ஜ் பண்ணுவேன், சரிங்களா? காசெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க தானே?
ஆண்டி நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க எல்லாரும் விளையாடுறதுக்கு காசு எடுத்துட்டு வந்திருக்கோம்.
இங்க பாருங்க, வேஸ்டா நீங்க காசு கொடுத்து காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. இங்க யாராலுமே வின் பண்ண முடியாது, அப்படிப்பட்ட கடை இது. நீங்க காசை வேணா எடுத்துட்டு வேற எங்கனா போய் விளையாடுங்க.
ஏ பொண்ணு, நீ இன்னும் இங்கேருந்து கிளம்பலையா? எனக்கு வியாபாரம் ஆகக்கூடாதுன்ட்டே இங்கே வந்து நின்றுட்டு இருக்கியா? மரியாதையாக வீட்டுக்கு கிளம்பிட்டு சொல்லிட்டேன். நீங்கள் அந்த பொண்ணு சொல்கிறதெல்லாம் காதில் வாங்கிக்காதீங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்க. முதல்ல இந்த கேமை பார்க்கலாம். இதுதான் இருக்கிறதுலே கொஞ்சம் ஈஸியான கேமு. உங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு கன் கொடுத்துருவோம், கூடவே நாலு புல்லட்ஸ் வந்து கொடுப்போம், சரிங்களா? நீங்கள் மொத்தமாக நாலு பலூனுமே உடச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு gift two கொடுப்போம். ஒருவேளை நீங்கள் மூணு பலூன் உடச்சிங்கன்னா உங்களுக்கு gift one கொடுப்போம்.
ஆண்டி ஆண்டி இந்தாங்க பத்து ரூபாய், நான் ஃபர்ஸ்ட் விளையாடுறேன்.
ராஜு விட்றாதடா, சூப்பரா விளையாடு.
அட என்ன இது, பலூன் வெடியவே மாட்டுது, அப்படியே பவுன்ஸ் ஆகி வந்துடுதே. ஏ நம்ம நினைச்ச மாதிரி இந்த கேம் அவ்வளோ ஈஸி இல்லை போலப்பா.
டேய் ராஜு, என்னடா காசை கொடுத்துட்ட பிறகு இப்படி சொல்ற? எப்படியாவது நல்லா எய்ம் பண்ணி அடி.
இல்லை இல்லை இல்லை, எய்ம் பண்ணி அடிச்சாலாம் ஒழுங்கா விடாது. இப்போ பார்த்தீங்களா எப்படி அடிச்சேன்ட்டு? இந்த மாதிரி நல்லா கார்னர்ல பார்த்து அடிக்கணும். ஆ இப்படிதான் நல்லா ஷூட் பண்ணி அடிக்கணும்.
சரி தம்பி, நீ மூணு பலூன் உடச்சதுனால உனக்கு gift ஒன்று.
ஆண்டி கொடுங்க ஆண்டி, இப்ப நானும் ட்ரை பண்ணி பார்க்கறேன். இந்தாங்க காசு. அது விட இப்ப சூப்பரா உடைக்கணும். என்ன ஒண்ணு கூட உடைய மாட்டுது. அடடா, நம்ம அடிக்கிறது எல்லாமே இப்படியே போகுதே. ஐயோ, பத்து ரூபாய் வேஸ்ட் ஆயிடுச்சா?
அப்பா, நீ ஒரு பலூன் கூட உடைக்கல.
ஆண்டி ஆண்டி நெக்ஸ்ட் நான் விளையாடுறேங்க ஆண்டி. இந்தாங்க பத்து ரூபா. ராஜுவும் ரோஜாவும் விளையாடுனதுல நான் ஒன்னு பார்த்து கத்துக்கிட்டேன். எப்பவுமே எய்ம் பண்ணி அடிக்க கூடாது, அப்படியே கண்ணா பின்னான்ட்டு அடிச்சாலே பலூன் ஈஸியா உடைஞ்சிடும். எப்படி இதெல்லாம் ஜுஜுப்பு மேட்ரு எங்களுக்கு.
சூப்பர் பாப்பா, நீ நாலு பலூனுமே உடைச்சிட்டு இருக்க, அதனால உனக்கு gift two கொடுக்குறேன்.
அடச்சே, நான் இத்தனை நாளா வந்து இங்க விளையாடிட்டு இருக்கேன், என்னால ஒரு பலூன் கூட உடைக்க முடியல. இந்த நேஹா இப்பதான் வந்தா நாலு பலூனுமே உடைச்சிட்டாளே.
பாப்பா இந்தாம்மா gift two magic water book. அப்புறம் இந்தாடா தம்பி உனக்கு gift ஒன்று, இந்த ஆர்பிஸ் பாலு.
பரவாயில்ல, ராஜு விட எனக்கு நல்ல கிஃப்டா தான் வந்திருக்குது.
ஆண்டி இது என்ன ஆண்டி கப்புலாம் வச்சிருக்கீங்க? ஓ, இந்த பால் எடுத்து இந்த கப்புக்குள்ள போடணுமா? அவ்வளோதானா?
தம்பி நீ நினைக்கிற மாதிரி இந்த கேம் அவ்வளோ ஈஸியான கேம்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் இந்த கப்பு அப்படியெல்லாம் இருக்காது. நான் இங்கே ஸ்விட்ச் ஆன் பண்ண விடனே அந்த கப்பு சுற்றிக்கிட்டே இருக்கும். நீ அப்போ தான் அந்த பாலை தூக்கி போடணும் உள்ள. ரெட்டு கப்பை விட எல்லோ கப்பில் பால் அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு gift two கிடைக்கும். ஒரு வேளை ரெட்டு கப்பை விட எல்லோ கப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு gift one கிடைக்கும்ப்பா. புரிஞ்சிச்சு தானே கேமு?
ஆண்டி சரிங்க ஆண்டி, இந்தாங்க பத்து ரூபா, நான் விளையாடி பார்க்குறேன். என்ன இது விழவே மாட்டுதே, எல்லாமே கீழவே போய் விழுந்துட்டு இருக்கே. ஆ ஒன்று போட்டுட்டேன் ஒன்று போட்டுட்டேன்.
ஏ அஜய், ஒண்ணு தானே போட்ட, இன்னும் போடு நிறைய.
பாத்தீங்களா இப்போ ஒன்று போட்டுட்டேன். ஆ இப்போ பாருங்க நான் எப்படி போடுறேன்ட்டு. அடடா ரெட்டில் விழுந்துடுச்சா? என்ன இது ஒன்று ரெட்டில் விழுது, இல்லைன்னா வெளியே போய் விழுது. இன்னொன்று தூக்கி போடுறேன். இப்போ பாருங்க ரெண்டு பாலுமே ஒன்றா தூக்கி போடுறேன். அடடா ரெண்டு போய் விழலையா?
அப்படிதான் அஜய் அண்ணா, அப்படிதான் சூப்பரா போடுறீங்க. மஞ்சா கப்ப பாத்தே அடிங்க.
இதுதான் லாஸ்ட் பாலு. அடச்ச இதுவும் கீழே விழுந்துடுச்சா?
தம்பி அவ்வளோதான்ப்பா, இருக்கிற மொத்த பாலுமே எடுத்து நீ கப்புக்குள்ளே போட்டுட்ட. இரு பார்க்கலாம் நீ எவ்வளோ பால் போட்டு வச்சிருக்கன்ட்டு. ஆ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்புறம் ரெட்டு கப்பில் நாலு பால் போட்டு வச்சிருக்க. தம்பி எல்லோ கப்பில் போட்டதுக்கும் ரெட்டு கப்பில் போட்டதுக்கும் அவ்வளோ வித்தியாசம்லாம் இல்லைப்பா. சரி இருந்தாலும் ஒரு பால் அதிகமாக போட்டதுனால உனக்கு gift one கொடுக்குறேன், இந்தாப்பா.
ஹை பரவாயில்லையே, நான் கூட வேற எதனா நல்லாவே இருக்காதது வந்துடுமோன்னு நினைச்சேன். பரவாயில்ல ராஜு, உனக்கு வந்த கிஃப்டை விட எனக்கு வந்தது ரொம்ப சூப்பரா இருக்குல்லடா.
ஆண்டி இந்தாங்க ஆண்டி பத்து ரூபா. நெக்ஸ்ட் நானும் விளையாடி பார்க்கறேன். அடடா என்னது இவ்ளோ ஸ்பீடா சுத்துது? அவன் விட எனக்கு ரொம்ப ஸ்பீடா சுத்துற மாதிரி இருக்குதே. ஆ அப்ப கூட பரவாயில்ல, நம்ம நிறைய எல்லோல தான் போடணும். கீர்த்தி நல்லா எய்ம் பண்ணி அடி கீர்த்தி, எல்லோல மட்டும் தான் போடணும். ஆ அப்படிதான், பரவாயில்லையே, நிறைய பால் நம்ம எல்லோல போடுறோமே. Super super.
பாப்பா பரவாயில்லையேம்மா, நிறைய பால் நீ போடுற மாதிரி தெரியுது. அப்படிதாம்மா, நல்லா பார்த்தாடி. ஓகேம்மா, பால் எல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ எவ்வளோ போட்டிருக்கேன்ட்டு பார்க்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. எட்டு பால் மொத்தமாக எல்லோ கப்பில் போட்டிருக்கேன். ஒரு பால் ரெட் கப்பில் போட்டிருக்கம்மா. அதனால் உனக்கு gift டூமா.
ஐ கீர்த்தி அக்கா சூப்பர் சூப்பர் அக்கா, அப்படிதான். ஹே ஏய் ஏ அட்ரஸ் அக்கா, கீர்த்தியா கொக்கா எப்படி போட்டேன் பாத்தீங்களா?
பன்னி பென்சில் பாக்ஸ்.
ஹை பிங்க் கலர்ல சூப்பரா இருக்கே பாக்கிறதுக்கு. அட கால்குலேட்டர் வேற இருக்குதா இதுல? அட வொர்க் ஆகுதே, சூப்பர். ஸ்கூல் வேற திறக்க போறாங்க, அப்ப எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. இங்க ரிங் டாஸ் கேம் கூட இருக்குதா?
ஆமாம் பாப்பா, இந்த கேம் எப்படின்னா மொத்தமாக பத்து ரிங் கொடுத்துருவோம். நீங்கள் பத்தில் எட்டு ரிங் போட்டிங்கன்னா உனக்கு gift one கொடுப்போம். ஒரு வேளை பத்து ரிங்குமே போட்டுட்டிங்கன்னா gift two கொடுப்போம்மா.
ஆ அதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும் ஆண்டி. இந்த கேம்ல நான் எக்ஸ்பர்ட் தெரியுமா? இந்தாங்க பத்து ரூபாய் புடிங்க, ரிங்க கொடுங்க. ஆண்டி அந்த பாப்பா விளையாட்ட பிறகு நானும் விளையாடுறேன்.
பேச்செல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்தா பாப்பா, ஒரு வேளை நீ பத்து ரிங்குமே போட்டுருவியோ? இந்தா இந்தா பார்க்கலாம் எப்படி போடுறேன்ட்டு.
ஆண்டி இப்ப பாருங்க ஆண்டி எப்படி போறேன்ட்டு. பாத்தீங்களா எப்படி சூப்பரா போட்டுட்டு இருக்க பாத்தீங்களா? இந்த கேம்லாம் எங்களுக்கு ரொம்ப ஈஸி ஆண்டி, பாருங்க. ஆ பாத்தீங்களா? அச்சச்சோ
பாப்பா, ரிங்க கோன்ல தான் போடணும், என் கையில் போடக்கூடாது. சரி சரி, அவ்வளோதானா? மொத்தமாக ஒன்பது ரிங்கு போட்டிருக்க, ஒரு ரிங்கு என் கையில் போட்டுட்டேன். சரி சரி, நீ எப்படியா இருந்தாலும் எட்டு ரிங்கு மேலே போட்டதுனால உனக்கு gift one கொடுக்குறோம்மா.
அட என்ன ஆண்டி போய் போய் டைரியா குடுப்பீங்க, எதனா பொம்மையா கொடுத்துருக்கலாம்ல ஆண்டி. இப்ப நான் விளையாடுறேங்க ஆண்டி. அந்த தியாவே நைன் ரிங் போட்டுட்டானா, அப்ப நம்மளாம் பத்து ரிங்கு கூட போடலனா எப்படி? எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு தூக்கி தூக்கி போடுவோம். எப்படி எல்லாமே பர்ஃபெக்ட்டா விழுது பாத்தீங்களா?
அட கடவுளே, என்ன பாப்பா எல்லா ரிங்குமே எடுத்து போட்டுட்டேன். உங்களை மாதிரி ஒரு பத்து பேர் வந்தால் போதும், நான் என் கடையை இழுத்து மூட வேண்டியது தான். சரி சரி, இந்தாம்மா உனக்கு gift two, இந்த ஸ்பெஷல் டைரி.
வாவ், இந்த டைரி ரொம்ப சூப்பரா இருக்கே. லா கூட வருதா?
அடுத்ததா இந்த கேம் பேரு லக்கி ஸ்பின். இது உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கோன்ட்டு நினைக்கிறேன். இங்கே இருக்க இந்த ரெட் கலர் பட்டன் அழுத்தினீங்களா இது நல்லா சுத்தும். அதில் உங்களுக்கு என்ன வருதோ அதை வந்து நான் உங்களுக்கு தருவேன்.
ஆண்டி, நான் இந்த கேமை நிறைய திருவிழாவில பார்த்துருக்கேன். இந்தாங்க காசு பிடிங்க, நான் முதல்ல சுத்துறேன். என்ன வரப்போதோ தெரியலையே. சரி, ரொம்ப நேரத்துக்கு சுத்த விடுவோம், அப்பதான் ஒரு நல்ல கிஃப்டா கிடைக்கும்.
தம்பி போதும்பா, எவ்வளோ நேரம் சுற்றிக்கிட்டே இருப்ப, சீக்கிரம் அந்த ப்ளூ கலர் பட்டன் அழுத்து.
ஆ சரிங்க ஆண்டி, இருங்க ஸ்டாப் பண்றேன். அட ஸ்பின் அகைன் வந்திருக்கு.
தம்பி அப்பனா இன்னும் ஒரு வாட்டி ஃப்ரீயாகவே நீ சுற்றிக்கலாம்ப்பா.
ஓ அப்படியா, சரிங்க ஆண்டி. இன்னமும் கொஞ்ச நேரம் நல்லா சுத்த விடுவோம். அப்பதான் இதை விட சூப்பரான எதனா ஒரு கிஃப்டா கிடைக்க போகுது. இப்ப
போதும் தம்பி, மற்றவங்களாம் வெயிட் பண்ணுறாங்கல்ல, சீக்கிரம் ஸ்டாப் பண்ணாத.
என்னடா அஜய், இதுக்காக தான் இவ்வளோ நேரம் சுத்தனியா?
அடச்சே, என்ன இப்படி வந்துடுச்சு? டேய் அஜய், ரொம்ப நேரம் சுத்தினாலாம் gift கிடைக்காது. இப்ப பாரு, இப்படி டக்குன்னு ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிடணும். இப்ப பாரு எனக்கு என்ன gift வரப்போகுதுன்ட்டு. gift two தான் கண்டிப்பா வருமே. பாத்தீங்களா, gift ஒன்னு.
தம்பி, உனக்கு அங்கேருந்து பார்க்கறதுக்கு அப்படி தெரியுதோ என்னமோ, நீங்கள் வந்து ஒழுங்காக பாரு, உனக்கும் நோ gift தான் வந்திருக்கு.
அடச்சே, என்னடா இது, கொஞ்சம் இந்த பக்கம் வந்திருந்தா என்னவா, நம்மளுக்கு gift ஒன்னுனாவது கிடைச்சிருக்கும்.
கமான் ராஜு, இப்போ நான் ட்ரை பண்றேன். ஆண்டி இப்போ நான் ட்ரை பண்றேன் ஆண்டி. என் பக்கம் லக்கு இருக்குமா? ஓ my God, wow, எனக்கு gift two கிடைச்சிருக்கு.
பரவாயில்லையே பாப்பா, உனக்கு ஃபர்ஸ்ட் டைம் ட்ரையிலே உனக்கு gift two கிடச்சிருக்கு. இந்தாம்மா.
வாவ், மேஜிக் டேப்லெட்டா? சூப்பர். ஏ, தண்ணிக்குள்ள போட்ட உடனே பெருசா மாறுமே, அதானே ஏஞ்சல் இது. ஏ சரிப்பா, இப்போ நான் ட்ரை பண்றேன். எனக்கு என்ன வரப்போகுது தெரியலையே. நல்லதா வந்துச்சுன்னா சரிதான். என்ன வரப்போகுது? அட, மணி பேக் வந்திருக்கு.
பாப்பா இந்தாம்மா, நீ விளையாடின பத்து ரூபாவை உன்கிட்டே கொடுத்துடுறேன்.
ஆண்டி, கடைசியா நானும் விளையாடுறேன் ஆண்டி. எனக்கு என்ன வரப்போதே தெரியலையே. எனக்கு கண்டிப்பா இப்படி இருந்தாலும் நல்லதா தான் வருமே. அட, எனக்கும் மணி பேக்னு வந்திருக்கு.
இந்தாம்மா, நீ விளையாடின பத்து ரூபா.
ஆண்டி, அந்த பத்து ரூபாவை அப்படியே வச்சுக்கோங்க. நான் இன்னும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கறேன் ஆண்டி. இப்போ என்ன வரப்போகுது தெரியலையே. இப்போ கண்டிப்பா gift two தான் வரப்போகுது பாருங்களேன். அட அடடா, நோ கிஃப்ட்னு வந்திருக்குது.
நான் பத்து ரூபாவா கொடுக்கும் போதே வாங்கியிருக்கலாம்ல. இப்போ இன்னும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாரு, நோ கிஃப்ட்னு வந்துடுச்சு.
கமான் ஆண்டி, இது என்ன கேம் ஆண்டி? ரொம்ப புதுசா இருக்கு. கலர் அரேஞ்ச்மெண்ட் இருக்கு.
பாப்பா, இந்த கேம் ரொம்ப கஷ்டமான கேம்மா. நான் உனக்கு எப்படின்ட்டு சொல்கிறேன் பாரு. கீழே முதல்ல நான் பாட்டில்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சிடுவேன். நான் என்னென்ன கலர் எங்கெங்கே வச்சுருக்கேன்ட்டு உனக்கு மேலே இருந்து தெரியவே தெரியாது. நான் வச்சிருக்க மாதிரி நீயும் மேலே அழகாக அடக்கிட்டேன்னா உனக்கு gift two கிடைக்குமா. அது மட்டும் இல்லாமல் உனக்கு வெறும் பத்து சான்ஸ் மட்டும்தாம்மா இருக்கும்.
ஓ, இந்த கேம் இப்படி தான் விளையாடணுமா? ஓகே ஆண்டி, நான் விளையாடுறேன்.
பாப்பா, நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேம்மா, இந்த கேம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
It's okay aunty, நான் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கறேனே.
கீழே பாட்டில்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சிடுறேன். ஓகேம்மா, இப்போ நீ அடக்க ஸ்டார்ட் பண்ணு.
ஓகே, இப்போ நான் விளையாட ஸ்டார்ட் பண்றேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் இந்த கிரீனையும் பிங்கையும் சேஞ்ச் பண்ணி வைக்கிறேன். ஆண்டி, இப்போ எத்தனை கரெக்டா இருக்கு?
பாப்பா, ஒன்று கூட கரெக்ட் இல்லைம்மா.
ஓ அப்படியா, சரி ஓகே. நெக்ஸ்ட் நான் இந்த எல்லோவையும் பிங்கையும் சேஞ்ச் பண்றேன்.
ஆ, இப்போ ஒன்று கரெக்டுமா.
ம் ஓகே, இப்போ இந்த பிங்கையும் கிரீனையும் சேஞ்ச் பண்ணுவோம்.
இல்லைம்மா, திரும்பவும் எல்லாமே தப்பாக அடக்கிட்ட.
ம் ஓகே, அப்ப நான் கண்டுபிடிச்சிட்டேன். பிங்குடைய பிளேஸ் இதுதான். இப்போ நான் இந்த எல்லோவையும் கிரீனையும் சேஞ்ச் பண்றேன்.
ஆ பாப்பா, இப்போ ரெண்டு கரெக்டு.
ஓகே, இப்போ இந்த கிரீனையும் ஆரஞ்சையும் சேஞ்ச் பண்றேன்.
அதே ரெண்டு தாம்மா கரெக்டு.
ஓகே, அப்பனா இந்த கிரீன் இங்கவே இருக்கட்டும். ஆரஞ்சு நான் இங்க எடுத்துட்டு வந்துடுறேன்.
இப்போ மூணு கரெக்டாக வச்சிருக்கம்மா.
ம் ஓகே, அப்ப ஃபைனலா நான் இந்த ப்ளூவையும் கிரீனையும் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஆண்டி இப்போ எத்தனை கரெக்ட் ஆண்டி?
பரவாயில்லையேம்மா, எல்லாமே கரெக்டாக அடக்கிட்டு இருக்கியே. அதுவும் எயிட் சான்ஸ்குள்ளவே அடக்கிட்டியேம்மா, சூப்பர்மா.
ஏய் ஏஞ்சல், சூப்பர் ஏஞ்சல்.
இந்த கேம் ஒன்றும் அந்த அளவுக்கு டஃப்பான கேம்லாம் கிடையாது. ஓரளவுக்கு நம்ம யோசிச்சோன்னா ஈஸியாக விளையாடிடலாம்.
இந்தாம்மா, சூப்பராக விளையாடுனேன். இந்தா உன்னுடைய gift to money bank.
Wow, இந்த மணி பேங்க் பார்க்கவே கியூட்டா இருக்கு. ஆண்டி என்கிட்ட பத்து ரூபாய் இருக்குங்க ஆண்டி. நானும் லாஸ்டா அந்த லக்கி ஸ்பின்னை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கறேன் ஆண்டி. Please aunty.
நீ எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டம்மா. சரி சரி, காசை கொடு, போய் விளையாடு போ.
இப்போ எனக்கு கண்டிப்பா வரும் பாருங்க. அடடா, என்ன திரும்பவும் நோ கிஃப்ட்னு வந்திருக்குது. அச்சச்சோ.
நான் அப்பவே சொன்னேன்ல, நீ எந்த கேம் விளையாடுனாலும் நீ அதில் வின்னே பண்ண மாட்ற. எதுக்குமா காசை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க? போ போ.
ஆண்டி ஆண்டி போ போலாம் சொல்லாதீங்க ஆண்டி. எங்க அம்மா மாவாட்டுறதுக்காக பத்து ரூபாய் கொடுத்தாங்க ஆண்டி. ப்ளீஸ் ஆண்டி, அதை கொடுத்துருங்க. அச்சோ அச்சோ, பாரதி அழுவாத, மாவாட்டுறதுக்கு நாங்க காசு தரோம்.